ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து நான் போடுறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டிசிசிபி நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால் டவுட்டெல்லாம் எதுவும் படிக்காதீங்க, இப்போவே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நான் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸை வந்து நான் வீடியோவாக போட்டுட்டு வரேன். அதே போல் வந்து சிலபஸ் வைஸாகவும் நான் வந்து வீடியோ வந்து போட்டுட்டு வருவேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சிலபஸ் வைஸாக. அடுத்த வீடியோ சீக்கிரமாக வந்துடும், ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னுடைய சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து ரெடி ஆகிறவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாலு பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். கேள்வி நம்பர் ஒன், கூட்டுறவு சங்கங்களின் முன்னோடிகளான ஹெர் எஃப் டபிள்யூ ரைபீசன் மற்றும் ஹெர் பிரான்சிஸ் சூல்ஸ் ஆகியோர் பின்வரும் எந்த நாட்டினை சேர்ந்தவர்கள்? Option B Germany. இரண்டாவது கேள்வி, பன்னாட்டு கூட்டுறவு இணையம் I C A International Cooperative Alliance was founded in option B London. பன்னாட்டு கூட்டுறவு நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது? Option B London. மூன்றாவது கேள்வி, உலகில் கூட்டுறவு கடன் இயக்கத்தின் பிறப்பிடம் எது? Option A Germany. Which is the birth place of cooperative credit movement in the world? Option A Germany. நான்காவது கேள்வி, Whose principles was adopted for the establishment of consumer stores in Denmark? Option C Rockdale. டென்மார்க்கில் யாருடைய கொள்கைகளை பின்பற்றி நுகர்வோர் பண்டகசாலைகள் நிறுவப்பட்டன? Option C Rochdale. ஐந்தாவது கேள்வி, டென்மார்க்கில் துவங்கப்பட்ட முதல் வேளாண்மை சங்கத்தின் பெயர்? ஆப்ஷன் ஏ ராயல் வேளாண்மை சங்கம். What is the name of the first agricultural society in Denmark? Option A the Royal Agricultural Society. ஆறாவது கேள்வி, ராக்டேல் என்றால் என்ன? ஆப்ஷன் டி ஒரு கிராமத்தின் பெயர். ஏழாவது கேள்வி, மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் பதிவாளர் யார்? Option C Rajagopalachari. Who was the first registrar of Madras Presidency? Doctor C Rajagopalachari. எட்டாவது கேள்வி, எந்த தினத்தை சர்வதேச கூட்டுறவு தினமாக பன்னாட்டு கூட்டுறவு இணையம் கொண்டாடுகிறது? ஆப்ஷன் சி ஜூலை முதல் சனிக்கிழமை, இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் டே.
ஒன்பதாவது கேள்வி, ராபர்ட் ஓவன் பின்வரும் எந்த நாட்டினை சேர்ந்தவர்? Option A England. பத்தாவது கேள்வி, அகில இந்திய கிராமப்புற கடன் கணக்காய்வு குழுவின் தலைவர் யார்? Option D A D Garwala. பதினோராவது கேள்வி, கிராஃபிகார்டு கமிட்டி உருவான ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் நகர கூட்டுறவு வங்கி எங்கே துவக்கப்பட்டது? Option B Kanchipuram. பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த கமிஷன் கிராமப்புற பிரச்சனைகளுக்கு கூட்டுறவு மட்டுமே ஒரே மருந்தாக உள்ளது, இது இந்த மண்ணில் வலுவான வேர்களை கொண்டுள்ளது என்ற கருத்தினை வெளியிட்டது? ஆப்ஷன் டி கூட்டுறவு பற்றி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, Committee on Cooperation nineteen fourteen. பதினான்காவது கேள்வி, எந்த குழு கிராமிய கூட்டுறவு கடன் நிறுவனங்களின் நஷ்டத்திற்காக நிதி வழங்க பரிந்துரை செய்தது? ஆப்ஷன் பி பேராசிரியர் வைத்தியநாதன் குழு. பதினைந்தாவது கேள்வி, எந்த ஆண்டில் கூட்டுறவு திட்டமிடல் குழு ஆரம்பிக்கப்பட்டது? Cooperative Planning Committee. Option D nineteen forty six, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பதினாறாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி எப்பொழுது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. பதினேழாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சட்டம் கோஆப்டெக்ஸ் பதிவு செய்யப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. பதினெட்டாவது கேள்வி, தேசிய கூட்டுறவு வளர்ச்சி வாரியம் என்சிடிசி துவங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. பத்தொன்பதாவது கேள்வி, தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் N C C F National Cooperative Consumers Federation நிறுவப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இருபதாவது கேள்வி, பால் பெருக்க திட்டத்தினை செயல்படுத்தும் போது தேசிய பால் பண்ணை அபிவிருத்தி வாரியத்தின் தலைவராக இருந்தவர் யார்? Option A doctor Verghese Kurien. இருபத்தி ஓராவது கேள்வி, லேம்ப்ஸ் விரிவாக்கம் தருக. Option B large sized multipurpose cooperative societies. Option B பெரிய பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள். இருபத்தி இரண்டாவது கேள்வி, இண்டிகோ சர்வ் நிறுவனம் துவங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி விரிவோ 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 விரிவாக்கம் expansion of TAMCO. Option B Tamil Nadu சிறுபான்மையினர் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு மைனாரிட்டிஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன்.
இருபத்தி நான்காவது கேள்வி, பின் வருவதில் தவறான பொருத்தம் எது? ஆப்ஷன் டி சேலம் பட்டுப்புடவை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணை அபிவிருத்தி வாரியத்தின் தலைவர் யார்? ஆப்ஷன் சி ஆணையர், commissioner. IFFCO registered in the year. IFFCO எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இருபத்தி ஏழாவது கேள்வி, கிரிப் கிரிப்போ விரிவாக்கம், Expansion of KRIBHCO. Krishak Bharati Fertiliser Cooperative Limited. Option A Krishak Bharati உர கூட்டுறவு லிமிடெட். இருபத்தி எட்டாவது கேள்வி, லேம்ப்ஸ் யாருடைய நன்மைக்காக நிறுவப்பட்டது? ஆப்ஷன் டி மலைப்பகுதியில் வாழும் மக்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கம் டியூசிஎஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. எக்ஸ்பென்ஷன் ஆஃப் நாஃபெட். நாஃபெட் விரிவாக்கம் தருக. Option C National Agricultural Cooperative Marketing Federation, தேசிய விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம். முப்பத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாட்டில் நுகர்வோர் கூட்டுறவு நிறுவனங்களின் உச்சநிலை அமைப்பு எது? ஆப்ஷன் பி தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பாமினிலுள்ள உரம் கலக்கும் அலகு யாருக்கு சொந்தமானது? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் டான்ஃபெட். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் மத்திய கூட்டுறவு வங்கி எந்த மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்டது? Option B Tamil Nadu. முப்பத்தி நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை கூட்டுறவு நூற்பாலைகள் இயங்குகின்றன? ஆப்ஷன் பி ஐந்து. கூட்டுறவு வாரம் கொண்டாடப்படும் மாதம்? Option C November. Expansion of N C C T, National Council for Cooperative Training, என்சிசிடியின் விரிவாக்கம் என்ன? ஆப்ஷன் பி கூட்டுறவு பயிற்சிக்கான தேசிய கவுன்சில். முப்பத்தி ஏழாவது கேள்வி, வைகுண்ட் மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம் வானிகாம் எங்கு உள்ளது? Option B Pune. முப்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? Option C Thanjavur. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் தமிழில் வெளியிடும் மாத பத்திரிகையின் பெயர்? ஆப்ஷன் டி கூட்டுறவு. நாற்பதாவது கேள்வி, கூட்டுறவு கல்விக்கான தேசிய மையம் National Centre for Cooperative Education தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் பி பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, thirteenth April nineteen eighty eight. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, எந்த நிபந்தனையில் ஒரு இயக்குனர் நிர்வாக குழுவில் நீடிப்பதிலிருந்து தகுதியற்றவராகிறார்? ஆப்ஷன் ஏ அவர் நான்கு நிர்வாக குழு கூட்டங்களுக்கு தொடர்ச்சியாக வருகை தராத போது நிர்வாக குழுவில் நீடிப்பதிலிருந்து தகுதியற்றவராகிறார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் நிகர லாப பிரிவினை பற்றி தெரிவிக்கும் சட்டப்பிரிவு எது? பிரிவு எழுபத்தி இரண்டு. நாற்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் நிகர லாபத்தில் கூட்டுறவு கல்வி நிதிக்கு ஒதுக்கப்படும் சதவீதம் என்ன? ஆப்ஷன் சி இரண்டு சதவீதம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றில் யார் கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு எண்பத்தி ஒன்றின் கீழ் விசாரணையை கோர இயலாது? ஆப்ஷன் டி சங்க பணியாளர், சொசைட்டி எம்ப்ளாயி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, Expansion of S S P F. Option A subsidiary state partnership fund. S S P F என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ அரசு கூட்டு துணை மூல நிதி. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தண்ட தீர்வை நடவடிக்கை நிறைவு செய்வதற்கான கால அளவு? ஆப்ஷன் பி ஆறு மாதங்கள். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, எந்த சட்டப்பிரிவு கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக குழு ஒன்றை கலைக்கப்படுவதற்கான நடவடிக்கை பற்றி தெரிவிக்கிறது? ஆப்ஷன் சி பிரிவு எண்பத்தி எட்டு. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் தகராறுகளை பற்றிய சட்டப்பிரிவு என்ன? பிரிவு தொண்ணூறு. ஐம்பதாவது கேள்வி, துணை விதி திருத்தத்தை பதிவு செய்வதற்கான முன்மொழிவு பொதுப்பேரவை கூட்டம் கூட்டப்பட்ட நாளிலிருந்து எத்தனை மாதங்களுக்குள் அனுப்பப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி இரண்டு மாதங்களுக்குள் அனுப்பப்பட வேண்டும். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தண்ட தீர்வை தொடர காரணமான நடவடிக்கை எது? மோசடி செயல், சங்க பணத்தை சொத்துக்களையும் கையா கையாடல் செய்தல், சட்டம், விதி அல்லது துணை விதிக்கு மாறாக சங்க பணத்தை செலவிட்டது. ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு படி கூட்டுறவு சங்கங்களில் ஆய்வு மேற்கொள்ள எந்த சட்டப்பிரிவு வழிவகுக்கும்? பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு எண்பத்தி இரண்டு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய விண்ண பதிவு செய்ய விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தின் மீது எந்த நடவடிக்கையும் பதிவாளர் மேற்கொள்ளாவிட்டால் துணை விதி திருத்தம் தாமாகவே பதிவு செய்யப்பட்டதாக கரு கருதப்படும்? ஆப்ஷன் சி நூற்றி இருபதாவது நாள். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, முன்மொழியப்பட்ட சங்கத்தை பதிவாளர் பதிவு செய்ய எந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும்? முன்மொழியப்பட்ட சங்கம் கூட்டுறவு சட்டம் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். முன்மொழியப்பட்ட சங்கத்தில் வியாபார தேவைகள் இருத்தல் வேண்டும். சங்கத்தின் முன்மொழியப்பட்ட சட்டங்கள் கூட்டுறவு கொள்கைகளின் செயல் மற்றும் விதிமுறைகளுக்கு முரணாக இருக்கக்கூடாது. ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. தண்ட தீர்வை நடவடிக்கை எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு மேற்கொள்ள இயலாது? ஆப்ஷன் ஏ ஏழு ஆண்டுகள். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டின் டிஎன்சிஎஸ் சட்டத்தின் பிரிவு எண்பத்தி ஒன்னின் கீழ் விசாரணை முடிந்த தேதி முதல் எத்தனை நாட்களில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ பத்து நாட்களுக்குள். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி. எந்த சட்டப்பிரிவு கூட்டுறவு தணிக்கை பற்றி தெரிவிக்கிறது? பிரிவு எண்பது. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி. மேல் முறையீட்டாளர் எந்த பிரிவின் கீழ் மறு ஆய்விற்கு விண்ணப்பிக்கலாம்? பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு. ஆப்ஷன் டி பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு. பதிவு செய்யப்பட்ட சங்கங்களை கலைக்க வகை செய்யும் சட்டப்பிரிவு? ஆப்ஷன் பி பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு. அறுபத்தி அறுபதாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தில் எந்த விதி நிர்வாக இயக்குநரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி தெரிவிக்கிறது? ஆப்ஷன் ஏ விதி நூற்றி நாற்பத்தி ஆறு. அறுபத்தி ஓராவது கேள்வி. ஒரு கூட்டுறவு சங்கம் தணிக்கை முடிக்கப்பட்ட நாள் முதல் எத்தனை நாட்களுக்குள்ளாக கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிதிக்கான பங்கி பங்களிப்பினை விடுவிக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஒரு மாதம். அறுபத்தி இரண்டாவது கேள்வி. சிறப்பு நிர்வாக குழு கூட்டத்தை நடத்த எத்தனை நாட்களுக்கு முன் முன் அறிவிப்பு வழங்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ மூன்று நாட்களுக்கு முன். அறுபத்தி மூன்றாவது கேள்வி. எந்த சட்டப்பிரிவு கூட்டுறவு சங்கங்களை பிரித்தலும் இணைத்தலும் பற்றி தெரிவிக்கிறது? பிரிவு பதிமூணு. அறுபத்தி நான்காவது கேள்வி. எந்த சட்டப்பிரிவு கூட்டுறவு சங்கங்களின் துணை விதி திருத்தம் பற்றி தெரிவிக்கிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு பதினொன்று. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. எந்த சட்டப்பிரிவு தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் பி பிரிவு நாற்பத்தி மூணு பி. அறுபத்தி ஆறாவது கேள்வி. கூட்டுறவு சங்கத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் என்ன? ஆப்ஷன் ஏ ஐந்து ஆண்டுகள். அறுபத்தி ஏழாவது கேள்வி. தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினொன்று. அறுபத்தி எட்டாவது கேள்வி. கூட்டுறவு சங்கங்களில் பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு மாநில மற்றும் மாவட்ட அளவில் பணியாளர் தேர்வுக்குழுவினை அமைக்க வகை செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் டி பிரிவு எழுபத்தி நான்கு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எந்த விதியின் கீழ் சங்க நிர்வாக உறுப்பினர்களுக்கு மதிப்பூதியம் வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் சி விதி தொண்ணூற்றி நான்கு. எழுபதாவது கேள்வி. Bonus Act was enacted in the year of nineteen sixty five. Option A nineteen sixty five. இந்திய ஊக்க ஊதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. எழுபத்தி ஓராவது கேள்வி.
கீழ்கண்ட எந்த சட்டம் இந்திய தொழில்துறையில் அமைதியான பணிச்சூழலை பராமரிப்பது தொடர்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் பி இந்திய தொழில் தகராறு சட்டம், இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட். எழுபத்தி இரண்டாவது கேள்வி, Industrial Dispute Act enacted in the year of இந்திய தொழில் தகராறு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி ஊழியர் வருங்கால வைப்பு நிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. எழுபத்தி நான்காவது கேள்வி, ஒப்பந்தம் ஏற்படுத்திட உடன்பாடு அவசியமானதாகும். மேலும் அந்த உடன்பாடு சட்டத்தால் நிறைவேற்றக்கூடியதாக இருத்தல் வேண்டும் என விவரிக்கும் சட்டம் எது? ஆப்ஷன் பி இந்திய ஒப்பந்த சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் செல்லுபடியாகும் ஒப்பந்தத்தின் அடிப்படை உறுப்பு எது? ஆப்ஷன் டி சலுகை மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல். எழுபத்தி ஆறாவது கேள்வி, ரிட்ராச்மெண்ட் மீன்ஸ் ஆட்குறைப்பு என்பது? ஆப்ஷன் டி நிரந்தர பணி நீக்கம். எழுபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு நிறுவனத்தில் குறைந்தபட்சம் எத்தனை ஊழியர்கள் பணியில் இருந்தால் மட்டுமே ஊழியர் வருங்கால வைப்பு நிதி சட்டத்தினை நடைமுறைப்படுத்தப்படும்? ஆப்ஷன் சி இருபது. எழுபத்தி எட்டாவது கேள்வி, இந்தியாவில் முதல் தொழிற்சாலைகள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, தொழிற்சாலைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டின் படி பின்வரும் அறிக்கையில் எது உண்மை? பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தொழிற்சாலையில் பணியமர்த்தம் செய்யக்கூடாது. பெண் தொழிலாளர்களிடம் காலை ஆறு மணிக்கு முன்பாகவும் மாலை ஏழு மணிக்கு பின்பாகவும் வேலை வாங்கக்கூடாது. ஐந்து மணி நேர பணிக்கு பிறகு அரை மணி நேரம் ஓய்வு இடைவேளை அளிக்க வேண்டும். ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். எண்பதாவது கேள்வி, பணிக்கொடை சட்டத்தின் கீழ் பணிக்கொடை பெறுவதற்கு ஒரு நிறுவனத்தில் ஊழியர் அல்லது அலுவலர் எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து பணிபுரிந்திருக்க வேண்டும்? ஆப்ஷன் பி ஐந்து ஆண்டுகள். நன்றி, வணக்கம்.